ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பட்டர்ஃப்ளை, அதாவது வீட் மாவில் பட்டர்ஃப்ளை Momo's தான் வந்து செய்ய போகிறோம். அதுவும் நம்ம இந்தியன் ஸ்டைலில் வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு snacks தாங்க ரெடி பண்ண போகிறோம். வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப குறைவான மாவே எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்லேயே பாதி கப் அளவுக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். கோதுமை மாவு நீங்கள் சளிக்கெல்லாம் வேணாங்க, அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ரொம்ப நீங்கள் உங்கள் கையளவு வந்து வச்சுக்கிறோங்க. அந்த கையளவுக்கு கொஞ்சம் போல் வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எடுத்து பிசைஞ்சு வச்சா தான், ஏன்னா நீங்கள் உடனே பண்ணுறீங்க ஒரு snacks அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு நீங்கள் வந்து மாவு வந்து பிசைய ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். மாவு மட்டும் நீங்கள் நல்லா வந்து பிசைஞ்சிருங்க. ஏன்னா கோதுமை மாவு வந்து ரொம்ப இலக்கம் கொடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பட்டர்ஃப்ளை ஷேப் வந்து உங்களுக்கு வந்து வராது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இது வந்து பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து ஆட் பண்ணுங்கள். அப்படியே ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு மாவு கொஞ்சம் டைட்டாக வந்து இருக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து நல்லா பிசைய பிசைய நம்ம கையிலே வந்து அந்த மாவு இலக்கம் கொடுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஓவர் டைட்டாக வந்து பிசைஞ்சிடாதீங்க. நான் வந்து ஃபைனலாக உங்களுக்கு வந்து மாவு எப்படி பிசையணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு வந்துட்டு நான் வந்து ஹெல்த்துக்காக தான் வந்து கோதுமை மாவு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அரிசி மாவில் கூட வந்து பண்ணிக்கலாம். ஆனால் அரிசி மாவில் நீங்கள் பண்ணும்போது இந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து வராது. அதுக்காக தான் வந்து நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவுலேயே உங்களுக்கு வந்து அழகாக வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா மாவு வந்து இவ்வளோ டைட்டாக வந்து இருக்கணும். இந்த டைட்டாக இருக்கும்போது நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து பிசைங்க மாவை. அப்போனா தான் உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ நாம் மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இதுக்கு இதுக்கு வந்து பூர்ணம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடணும். ஏன்னா நம்ம வந்து இது கோதுமை மாவில் பண்ணும்போது பாசிப்பருப்பு வந்து உங்களுக்கு வேகாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கோதுமை மாவோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா கடுமுடுன்னு இருக்கணும். அதுக்காக நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. உங்களுக்கு நான் வந்து இந்த பாசிப்பருப்பு ஃபைனலாக ஃப்ரை பண்ணுற எப்படி இருந்தது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப கருகலாக விடாமல் நீங்கள் வந்து மீடியமாக, நான் வந்து ரொம்ப கருகக்கூடாது, அது மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த அளவில் கொஞ்சம் அதிகமாகவே இருந்து எடுத்துக்கலாம். ஆனால் பாசிப்பருப்பு மட்டும் ஒரு மூடி தேங்காய்க்கு ஒரு கால் பங்கு மட்டும் எடுத்துக்கோங்க. நிறையா வந்து போட வேணாம். பாசிப்பருப்பு நிறையா போட்டிங்க அப்படின்னா அந்த சாப்பிடு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு டேஸ்ட் மட்டும்தான் வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வறுந்துருக்கணும். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து வெறும் நம்ம வந்து பாசிப்பருப்பு மட்டும்தான் போட்டு வந்து வதக்க போகிறோம். இப்போ நம்ம வறுத்ததுக்கப்புறம் தேங்காவை அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வறுத்துக்கிறங்க.
அந்த தேங்காய் வறுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு வந்து சேர்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து வெல்லம் சேருங்க, சர்க்கரையை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. வெல்லம் சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எப்பயுமே கொழுக்கட்டை நம்ம அந்த மாதிரி மோமோஸ் பண்ணும்போது வெல்லம் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் வெல்லம் போட்டு நல்லா வெல்லம் வந்து இலகுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து காட்டுறேன். நீங்கள் வந்து இதில் தண்ணி ஊற்றிடாதீங்க, மெயினாக தண்ணி ஊற்றாமல் வந்து தான் பண்ணணும் நீங்கள். இப்போ இதை நம்ம போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம இது வதக்கும் போதே நம்மளுக்கு வந்து மாவு வந்து ஆல்ரெடி வந்து ரெடி ஆகிருக்கும். வதக்கி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மாவு வந்து எப்படி உருட்டலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபைனலாக நான் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம் இந்த மாவு எடுத்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவே வந்து இருந்தது. இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து எடுக்க போகிறோம். பெரிய உருண்டையாக எடுக்காதீங்க, ஏன்னா நம்ம அந்த பட்டர்ஃப்ளை ஷேப் வந்து வராது. ரெண்டாவது வந்து என்னென்னா, நீங்கள் நிறைய பெருசாக வந்து செஞ்சீங்க அப்படின்னா பூரணம் வந்து உள்ளக்க நிறையா வந்து வைக்கணும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப குட்டியாக வந்து எடுத்துக்கோங்க. இது ஷேப் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஷேப்புக்காக ஒரு பெரிய மூடியை தான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா அதை வச்சு நம்ம வந்து சின்ன, ஏன்னா அந்த மூடி அளவு தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சின்ன பாத்திரம் ஏதாவது பாக்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உருண்டைகளெல்லாம் வந்து பிடிச்சி வச்சாச்சு. இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தேய்க்கிறதுல உங்களை நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்குங்க. கொஞ்சமாக வந்து மாவு போட்டுக்கலாம். அந்த உருண்டைகளை நாம் வந்து எடுத்துட்டு தேய்க்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லேசாக வந்து தேய்ச்சிடாதீங்க. ரொம்ப லேசாக தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பூரணம் வந்து பத்தாது. அதனால் கொஞ்சம் தின்னாக வந்து இருக்கணுங்க. ஏன்னா ரொம்ப லேசாக தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வந்து என்னன்னா நூல் மாதிரி வந்து வரும் அந்த மோமோஸ். அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் இதை தேய்ச்சதுக்கு அப்புறமா அந்த மூடியை வச்சு ஷேப் வந்து கட் பண்ணலாம். ஷேப்பு போட்டு தான் நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு தான் வந்து இதை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். ஷேப் எடுக்காமல், ரவுண்ட் ஷேப் எடுக்காமல் நீங்கள் இதிலேயே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஷேப் வந்து வராது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் மூடியை போட்டு கட் பண்ண போகிறேன். நல்லா ரவுண்டாக இருக்க ஒரு மூடியை வந்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்ததுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து வெளியே உள்ள மிச்ச மாவு இருக்குல்லையே அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இது வந்து நல்லா நம்மளுக்கு ரவுண்டாகவே வந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நிறைய பூரணம் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நிறையாவே வந்து வச்சுருங்க உள்ளக்க. ஏன் அப்போனா தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து பிடிக்க வந்து வரும். இப்போ நாம் உள்ளே வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அமுத்தி விடுங்க. ஏன்னா நம்மளுக்கு இது இது வந்து கோதுமை மாவு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமே என்ன ஆயிரும் அப்படின்னா நல்லா வந்து ஒட்டிடும். அதனால இது ஒட்டினதுக்கு அப்புறமா இந்த ஷேப்பை வந்து ரெடி பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஒட்டினதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு கைகளை இந்த மாதிரி வந்து இழுத்து விட்டிங்க அப்படின்னா ஷேப் வந்து சூப்பராக பட்டர்ஃப்ளை ஷேப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு நடுவில் மட்டும் கொஞ்சம் கும்மலாகவும் ரெண்டு இடங்களில் வந்து ரெக்கைகள் விரித்த மாதிரி வந்து இருக்கணும். ஃபைனலாக நம்ம ஓரங்களில் நல்லா வந்து பிடிச்சி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஷேப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு இன்னொன்னையும் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன்.
பூரணத்தை உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து ரெண்டு உங்களை ரெண்டு உள் கை இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கட்டை விரலையும் வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இதை வேக வைக்கிறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் வந்து டைம்லாம் எடுத்து எடுக்காது. அது மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டு வைஸ் ஹெல்த் வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த நம்ம கட்டை விரலால் அழுத்திட்டு ஓரங்களை நல்லா வந்து அழுத்தி விடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா அவியும் போது இந்த பூரணம் எல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே வந்து வாழை இலை வாழை இலையில வச்சு நம்ம வந்து அவிய வைக்க போகிறோம். வாழை இலையில அவிய வைக்கும்போது நல்ல டேஸ்ட் வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அந்த ஸ்மெல்லு வாழை இலையில அவிய வைக்கிறது முக்கிய காரணம் வந்து ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சிடலாம். அடுக்கி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சுவையான Momo's ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம் தண்ணியை நீங்கள் அவிய வைக்கும்போது கீழே தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் மேலே வச்சு ஒரு சின்ன இலையை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்தீங்க அப்படின்னா சுவையான Momo's நீங்களும் ரெடி பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்களே வந்து தெரிஞ்சுக்குங்க. பாருங்கள் உள்ளக்க எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது அப்படின்னு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வித்தியாசமான இன்னொரு வீடியோட நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம். Okay friends, bye.